நேற்று 30ஆம் தேதி நேற்று இரவு karur தொகுதியில் karur ஒன்றியத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த பொழுது சந்தேகத்துக்கு இடமான 2 நபர்கள் தொடர்ந்து எங்களை பின்தொடர்ந்து வந்தார்கள். அவர்களை விசாரித்த பொழுது அவர்கள் முன்னுக்கு பின்னான முரணான தகவல்களை அளித்தார்கள். அது அப்பொழுது அவர்களை பிடித்து அங்கே கூட வந்த காவல்துறையினிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒப்படைத்த பொழுது அவர்கள் திமுகவை சார்ந்தவர் என்றும் முக்கிய பிரமுகர்களோடு அவர்கள் புகைப்படம் இருந்ததெல்லாம் அப்போ தான் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் எங்ககிட்ட இருந்த வீடியோவெல்லாம் செக் பண்ணால் தொடர்ந்து 4 நாளாக எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. தொடர்ந்து 4 நாளாக 6 நபர்கள், பகலவன், அப்துல் காதர், பாலமுருகன் மற்றும் 3 நபர்கள், 6 பேர் தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. எங்கள் வீடியோ செக் பண்ணோம் அந்த ஆளுகளை. அப்படி செக் பண்ணதில்
சம்பவ இடத்துல பிடிக்கப்பட்டவங்க.
இது 2 பேர், இவங்க எங்கள் பிரச்சாரத்தின் போது இருந்தவங்க, எங்கள் வீடியோவில் இருந்தது, பெரிய காளிபாளையத்தில் இருந்தது. அதுக்கு முதல் நாள் பஞ்சமதேவி காலி இது காலனியில், அரசு காலனியில் ஆட்டோ மரப்பிலிருந்து வீடியோ எடுத்தது. இந்த மாதிரி தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, தாங்க ஏதோ சர்வே ரிப்போர்ட் எடுத்து வந்ததாக சொல்கிறாங்க. சர்வே ரிப்போர்ட் எடுக்க வரவங்க எங்கள் என் பிரச்சாரத்தில் கூட வரணுங்கிற அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லை, அவர் திமுக காரர், அவர் காருக்கு முன்னாடி கொடி கட்டி அவர் போஸ் கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லை, திமுகவுடைய முக்கிய பிரமுகரோட ஃபோட்டோ எல்லாமே முக்கிய பிரமுகரோட ஃபோட்டோ ரவுண்ட் பண்ணாங்க அவங்கெல்லாம். இவ்வளவு திமுக தலைமையோட நெருக்கமானவங்க ஒரு அதிமுக கேண்டிடேட் பிரச்சாரத்தின் போது தொடர்ந்து 4 நாளாக பின்தொடர்வதற்கு என்ன மர்மம், அதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லை, கரூருடைய திமுக வேட்பாளரோட எடுத்த புகைப்படம் அப்போ இவருடைய தூண்டுதல் மேல என்னுடைய பிரச்சாரத்தை சீர்குலைக்க அல்லது ஜாதி பிரச்சனையை உருவாக்க அல்லது ஏதாவது தாக்குதல் நடத்துவதற்கு இவங்க தயாராகியிருக்காங்க. இதுதான் உண்மை. எல்லா எவிடன்ஸும் தரேன் நான். இதுக்கப்புறம் போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணோம். போலீஸ் வந்து இன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க. காலையில் 11:42க்கு போய் திமுக வேட்பாளருடைய அலுவலகத்துக்கு போகிறாங்க. 10 நிமிஷத்தில் திமுக வேட்பாளர் அங்கே வரார். உள்ளே கலந்து பேசி அதுக்கப்புறம் 2 பேர் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் எஸ்பி ஆஃபீஸில் ஒரு பொய்யான ஒரு புகாரை கொடுக்குறார். பிடிச்சதாக, அடித்ததாகவும், ஏதோ 8 பவுன் செயினை பறித்ததாகவும், தாங்கள் ஒரு சர்வே டீம்னு. ஆனால் அந்த சர்வே டீமு ஹோட்டலில் கொடுத்த அட்ரஸ் ஆதார், ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த அட்ரஸ் போலியானது. Original address Coimbatore, original address Coimbatore, கொடுத்த அட்ரஸ் தேனி. அது மட்டும் இல்லை, ராயல் கிராண்டில் தங்குறாங்க. 2 பேர் மட்டும்தான் ஐடி ப்ரூஃப் கொடுக்குறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஐடி ப்ரூஃப் கொடுக்கணும்னு சொல்லி நெருக்கின உடனே அங்கேருந்து காலி பண்ணுறாங்க. அங்கேருந்து காலி பண்ணி என்டிசி பிளாசா போகிறாங்க. அங்கேயும் போய் சரியான ஐடி ப்ரூஃப் கொடுக்கல. அவங்களும் காலி பண்ணணும்னு சொன்ன உடனே பூட்டி லாக் பண்ணி சாவி எடுத்துட்டு போயிட்டாங்க. இது ஒரிஜினல். அவங்க கொடுத்த எஃப்ஐஆர்ல போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தது வேற. அது மட்டும் இல்லை, பேட்டி கொடுத்தவர் இவர். பேட்டி கொடுத்தவர் இந்த கடைசியில் இருக்கார். இவருக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அந்த 4 பேர் வேற, இவர் பேட்டி கொடுக்குறார். ஏதோ சர்வே டீமா. சர்வே டீம் வந்து திமுக தலைமையோடு இவ்வளோ நெருக்கமாக இருக்கிறவங்க, திமுக வேட்பாளரோட இவ்வளோ நெருக்கமாக இருக்கிறவங்க, ஒரு அதிமுக கேண்டிடேட் வந்து பிரச்சாரத்தில் தொடர்ந்து 4 நாளாக கூட வர்றதுக்கு என்ன அர்த்தம்? அதுதான் சர்வே எடுக்கிறதா? 20ஆம் தேதி மாவடியான் கோயில் தெருவில் நான் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு நானும் நகர செயலாளரும் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் கட்சிக்காரங்களை 14 பேர்த்த அடித்தாங்க. அதில் ஒரு 4-5 பேர்த்துக்கு கடுமையான காயம், கையில் ஃப்ராக்சர்லாம் இருக்குது. அதுக்கு சம்பந்தமாக நாங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறோம். இன்னும் இது வரைக்கும் போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அது மட்டும் இல்லை, நான் ஒரு பேசின வீடியோவை கட் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க என் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி. அந்த ஃபுல் வீடியோவை நான் திருப்பி எடுத்து போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணேன். அதை பார்த்துட்டு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க போலீஸ்.
நான் கொடுத்தது, நான் பேசினதும் அதை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி ஒரு வீடியோ கொடுக்குறாங்க. கொடுத்து என் மேலே எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க. ஆனால் முழு வீடியோவில் அது என்ன இருக்குதுங்கிறத பார்த்துட்டு திருப்பி அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க. இது மட்டும் இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி நான் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். லேடிஸ் வந்து மகளிர் வந்து அந்த ஆலத்தி எடுத்து பொட்டு வைப்பாங்க. பொட்டு வச்சு இதெல்லாம் எனக்கு முதல்லயே ரத்தம் வர அளவுக்கு காயமாயிடுச்சு. ஒரு அம்மா சாம்பல் திண்ணூருக்கு பதிலாக சாம்பலை வச்சு தண்ணியில் நனைச்சி தேய்ச்சிருச்சு. அப்போ வந்து நான் எரிச்சு வலி அதிகமாக இருந்தது தேக்கினேன். தேக்கிட்டு இனிமேல் வைக்க வேண்டாம், நான் அப்படியே தொட்டுக்கிறோன்னு சொன்னேன். அந்த வீடியோவை எடிட் பண்ணி நான் ஏதோ தாழ்த்தப்பட்டவர்கள் பொட்டு வச்சா வேண்டான்னு சொல்கிற மாதிரி ஒரு பொய்யான மாய தோற்றத்தை, ஒரு கேவலமான சில்லறத்தனமான ஒரு பிரச்சாரத்தை திமுக வேட்பாளர் பண்ணிக்கிட்டு இருக்கார். காரணம் என்னன்னா அவருக்கு தோல்வி பயம் வந்துருச்சு. எதையாவது ஆகாத வேலைகளை செய்யறதா அவங்களுக்கு வேலையை. இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவங்க கொடுத்த பேட்டி அத்தனை பொய். தாழ்த்தப்பட்ட பெண்மணி பொட்டு வைக்கும் போது கையை தட்டிவிட்ட karur அதிமுக வேட்பாளர். இந்த இடத்துல பாருங்க, தெரியுது உங்களுக்கு. 2 நாளாக அதுக்கு மெடிசன் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். வைக்க முடியல. அந்த அம்மா சொன்னா அது சாம்பல் இருந்தது, பெரு பெரு ரொம்ப ரஃபாக இருந்தது. தண்ணி நனைச்சி தேய்ச்சி வச்சு அழுத்திருச்சு. அழுத்தினோடனே ரத்தம் வந்துருச்சு. அப்போ வலி தாங்காம நான் தேக்கிறேன். இதை வந்து இந்த கேவலமான செயல் செஞ்சு ஈனப்பிறவிக்கு இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு வேற தான் பண்ணலாம். இது இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட பெண்மணி வச்சா பொட்டு வச்சா நாங்கள் ஏற்றுக்கலையா? திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி அதவே. இதுதான் அவனோட செயல், கீழ்த்தரமான செயல். இதுக்காக என்னென்னவோ டீம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு என் சர்வே டீமை ஒரிஜினல் அட்ரஸை கொடுத்துட்டு ஒரு ஹோட்டலில் தங்கலாம்ல, ஏன் ஹோட்டல் மாறுறாங்க? அப்புறம் அவர் சொல்றார் பேட்டியில், திமுக வேட்பாளர் 24% முன்னணியில் இருக்காராம். ஏன் இன்னும் கொஞ்சம் சேர்த்து சொல்லிட்டோம்னா நாங்கள் ஜீரோ பூராமே அவங்க வாங்கிட்டாரு சொல்லிடலாமே, அதனால நாங்கள் வாங்கி பேப்பரை கிழிச்சு போட்டோமா. நீ என்ன பண்ணினாலும் மக்கள் நம்ப போறதில்லை. இதை பொய் சொல்லியே தேர்தல் ஜெயிக்கணும்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறார். 24% முன்னணியில் இருக்கார் அவர். இந்த பாருங்க, தாழ்த்தப்பட்ட பெண் பொட்டு வைப்பதை ஏற்றுக்கொள்ளாத பாமாயில் பாஸ்கர் தாழ்த்தப்பட்டவர் வாக்கை மட்டும் எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்? வன்மையாக கண்டிக்கிறோம். ஜாதி பார்த்து நடந்து கொள்ளும் பாமாயில் பாஸ்கர் கண்டிப்பாக படுதோல்வி அடைவது உண்மை. சாதி வெறிபிடித்த மிருக ஜென்மம்.
420 கேஸு 16 கேஸ் கிடக்குது. 420 கேஸ் வரிசையாக 16 கேஸ் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமாக ஒரு விளம்பரம் தேடி, கேவலமாக ஒரு விளம்பரம் தேடணும் அவசியமே இல்லை. யாராக இருந்தாலும் ஒரு உடம்புல ஒரு இடத்துல வலி வருதுன்னு சொன்னால் கை தேக்கத்தான் செய்யும். இப்போ அதான் சொல்கிறேன், நானாக தொட்டுக்கிறேன்னு சொல்லுவேன். இல்லைன்னா இந்த இடத்த விட்டுட்டு மேலே போட்டு வைங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா ரத்தம் வர அளவுக்கு ஆயிடுச்சு. அது எல்லாத்துக்கும், எல்லா கேண்டிடேட்டுக்கும் அதுதான். நிறைய வைப்பாங்க, நிறைய போட்டு வைக்கிறாங்க. ஒரு சிலர் லைட்டாக வைப்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப அழுத்தி தேய்ச்சிருவாங்க. அப்புறம் மஞ்சள் கூட சுண்ணாம்பு போட்டுறாங்க. சுண்ணாம்பு பட்ட நெருப்பு மாதிரி எரியும். வச்சுட்டு அவங்களுக்கு முன்னாடி அதை துடைக்க முடியாது. முடிஞ்சு வெளியில் போனதுக்கப்புறம் தான் துடைக்கணும். அந்த குறிப்பிட்ட அந்த காமன் நேரத்தில் அது அப்படியே புண்ணு புண்ணு இது மாதிரி ஆயிரும், ரத்தம் வர அளவுக்கு ஆயிரும். இதுதான் நடந்தது. இந்த மாதிரி 4 நாளாக கூடவே ஆட்களை வெளியூர் இருந்து ஆட்களை கொண்டாந்து வச்சு நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தில் ஒரு ஜாதி சண்டையோ அல்லது கலவரத்தையோ ஏற்படுத்தலாம்னு சொல்லி முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க எப்ப இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் எங்களுக்கு மைனஸ் அப்படின்னு தெரிஞ்சால் நாங்கள் தேர்தல் நிறுத்துவோம். இது சொல்றது பூரா திமுக காரங்க தான். அதுக்கான பிளான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, பல இடத்துல தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அரவக்குறிச்சியில் கூட பிஜேபியினுடைய வேட்பாளர் அவருடைய கார் தாக்கப்பட்டு அவருடைய ஓட்டுநர் மண்டை உடைஞ்சிருச்சு. அதனால இன்னும் இருக்கிறது ஒரு வாரம்.
சின்ன கல்விடத்தில்
சின்ன காளிபாளையத்தில் நேற்று எங்கள் கொடி நட்டவங்களை பிடிச்சி அடிக்கிறாங்க. தாழ்த்தப்பட்ட ஒரு பையனை கடுமையாக தாக்குறாங்க நான் நேற்று. ஏன்னா இந்த ஒரு வாரம் நாங்கள் எப்படியாவது தேர்தலை முறையாக ஒழுங்காக கொண்டு போயிடணுங்கிறதுக்காக தான் நாங்கள் பேசாம அமைதியாக இருக்கிறோம். ஆனால் இது எல்லாம் மீறி போகுது. எனவே இந்த ஒரு வார காலத்துக்குள்ள எனக்கோ அல்லது என்னோட சேர்ந்த கழகத்தினருக்கு, கழக தொண்டர்களுக்கோ ஏதாவது சேதமோ அல்லது உயிர் சேதமோ ஏற்பட்டால் அதற்கு காவல்துறை தான் பொறுப்பு. தேர்தல் கமிஷனும் காவல்துறை தான் பொறுப்பு. நாங்கள் இது சம்பந்தமாக முதல்லயே தேர்தல் கமிஷனுக்கு புகார் கொடுத்துருக்குறோம். இது முழுசா ஆதாரத்தோட கொடுக்குறேன் நான். முழு ஆதாரத்தோட இன்னைக்கு தேர்தல் கமிஷனுக்கும் எஸ்பி காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் நாங்கள் ஆதாரத்தோட கொடுக்குறோம். இது மாதிரி போலித்தனமாக வந்து அட்ரஸ் கொடுத்துட்டு கரூரில் ஒரு ஒரு ஹோட்டல் ஹோட்டலாக மாற்றி மாற்றி தங்கிக்கிட்டு அவர் தங்கினார் ரைட்டு. இவருக்கு என்ன வேலைங்க? இந்த ஃபோட்டோ எப்படி இருந்தது? கேண்டிடேட்டோட திமுக கேண்டிடேட்டோட போய் கேண்டிடேட்டை ஒரு தம்பி இதுக்கு என்ன பதில் சொல்லுவாரா? இதுக்கு என்ன பதில் சொல்லுவாரா? நான் தர்றேன் கூட்ட. இவர் தான் சர்வே எடுக்கிறவரா? திமுக சர்வே எடுக்கிறவருக்கு என் பிரச்சார கூட்டத்தில் என்ன வேலை? ஒளிஞ்சு மறைஞ்சிருந்து போட்டோ எடுக்கிறார். பார்த்தீங்களா? ஆட்டோ மரப்புல இருந்து போட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்கிறத.
அதனால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லாம் செய்யறதையும் செஞ்சுட்டு பெரிய உத்தம நாட்டை ஒரு பேட்டி முன்னாடி முந்திக்கிறது. நான் பிரச்சாரத்தில் இருந்தேன், உத்தம நாட்டை முன்னாடி முந்தி ஒரு பேட்டி கொடுக்குறேன், கொடுத்தா நியாயம் ஆயிராது. அது மட்டும் இல்லை, இவர் வந்து திமுக வேட்பாளருடைய அலுவலகத்துக்கு போனதுக்கான ஆதாரம் அவங்க ஆபீஸுக்கு எதிரில் இருக்கக்கூடிய சிட்டி யூனியன் பேங்கில் இருக்க கேமராவில் இருக்குது, ஃபுட்டேஜ் இருக்குது. நாளைக்கு போலீஸுக்கு கொடுக்குறேன், போலீஸ் எடுத்து பார்க்கட்டும். முன்னாடி அவர் போறார், பின்னாடி இவர் போறார். உள்ள 15 நிமிஷம் டிஸ்கஷன் நடக்குது, 2 பேரும் போயிடுறாங்க, பிரிஞ்சு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் போய் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். இவர் 8 பவுன் செயின் போட்டிருந்தாரா, இவர் அடிச்சாங்களா, செயினை பிடிக்கிட்டாங்களா? இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது யார் யார் கூடலாம் இருக்கார். இவ்வளவு முக்கிய பிரமுகரோட தொடர்பு இருக்கிறவங்க கரூரில் ஹோட்டலில் மாறுறதுக்கு என்ன காரணம்? எல்லாம் கூட கொடுத்துறப்ப பாருங்க வச்சு. அதனால் இது சம்பந்தமாக காவல்துறையும் மாவட்ட நிர்வாகம், தேர்தல் கமிஷன் முறையான நடவடிக்கை எடுக்கணும்.
சார், இப்போ நீங்கள் அதை பிடிக்கும் போது அவங்ககிட்ட வெப்பன்ஸ் ஏதாவது இருந்துச்சுங்களா?
கார் வந்துக்கிட்டே இருக்குது, நாங்கள் சந்தேகப்படுறோம். இந்த வேலை செய்கிறவங்க காருக்குள்ளே என்ன வேணாலும் வச்சிருக்கலாம்ல. ஆமாம், கார் இல்லை, கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காருக்குள்ளே என்ன வச்சிருக்காங்கிறதுக்கு போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும். அதனால கட் பண்ணி news போடுறது, கேவலமான ஒரு விளம்பரத்தை தேடிக்கிறது, இதெல்லாம்
நீங்கள் பேசுகிறத கொஞ்சம் அவங்க என்ன ரிலீஸ் பண்ணிட்டாங்களா இல்லை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்களா?
அரெஸ்ட் பண்ணல. வர சொல்லி இன்னைக்கு வர சொன்னாங்க, வரல, போயிட்டானுங்க.
எதுவும் தவறான தகவல் எதுவும் வெளியிட்டிருக்காங்களா அவங்க இதுவரை?
இன்னைக்கு இதை பேட்டி கொடுத்தாங்களே, இந்த காரோட நம்பர் ஹோட்டல்லேருந்து காலி பண்ணுறது இன்னும் இருக்குது. என்டிசி பிளாசாவில் ஃபுட்டேஜ் இருக்குது, அதை வாங்கணும். காரோட நம்பர். தேனிக்காரனுக்கும் கோயம்புத்தூர்காரனுக்கும் அப்துல் காதருக்கும் நான் பிரச்சாரம் பண்ணும்போது என்னங்க வேலைங்க? என்ன வேலை அது? இது சம்பந்தமாக மேல் நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா இது வந்து பிரச்சனை வேற மாதிரி போய் முடியும். எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் தரேன். நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறோம், எங்கள் கட்சி வேலையை பார்க்குறோம். எலெக்ஷனில் நாங்கள் நிச்சயமாக ஜெயிப்போம். அதனால இவங்க தோல்வி பயத்தில் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வேலையே அவங்களுக்கு. நாங்கள் இவங்களை பற்றி என்னதான் கட் பண்ணி போடுறோம், கட் பண்ணி போட்டது எஃப்ஐஆர் இருக்குதா?
அதுக்கப்புறம் karur பகுதியில் மாட்டு வண்டியில் மணல் எடுக்கிறது சம்பந்தமான பிரச்சனை ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இதுவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது, நான் அமைச்சராக இருந்தேன். அந்த வகையில் அந்த மாட்டு வண்டியை வச்சு வாழ்வாதாரம் செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்கள் வாழ்க்கை தரம் பாதிக்கக்கூடாது என்பதற்காக முறைப்படி அரசினுடைய அனுமதியை பெற்று அதற்கு உண்டான தொகையை செலுத்தி மணல் எடுப்பதற்கு அனுமதி பெற வேண்டும் என்பதற்காக நடவடிக்கை எடுத்தோம். இப்போ நடவடிக்கை எடுத்து காவேரியில் 4 இடங்களில், ஒன்று நெரூர் வடக்கு, கள்ளப்பள்ளி, கருப்பநாயக்கன்பட்டி, நன்னியூர், 4 இடங்களில் அரசு, அதாவது சியா கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு, இது சம்பந்தமாக கமிட்டி அனுமதி கொடுத்துருக்குது. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இனி முறையாக பிடபிள்யூடி அதிகாரிகளை வச்சு அந்த கேமராவெல்லாம் பொருத்தி அந்த வண்டிகளுக்கெல்லாம் நம்பர் போட்டு மணல் எல்லாத்துக்கும் அனுமதி கொடுப்பாங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கிறதுனால அது முடிஞ்சு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் ஒன்றா பேசல, அது சம்பந்தமாக இருக்குதா வந்துருச்சு. தமிழ்நாட்டில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தல் 2021 முன்னிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறையில் உள்ளதால் தேர்தல் ஆணையத்தின் இசைவு பெற்ற பின்னர் குவாரி பணி செய்ய அனுமதிக்கலாம் அல்லது தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ள தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுற்ற பின்னர் குவாரி பணி செய்ய அனுமதிக்கலாம் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்கு.
காவேரி ரிவர்ல 4 இடம்.
காவேரியில் 4 இடம், காவேரியில் 4 இடம். ஒன்று கள்ளப்பள்ளி, கருப்பநாயக்கம்பட்டி, அது கிருஷ்ணாபுரத்தில் வரும்னு நினைக்கிறேன், நன்னியூர், இன்னொன்று நெரூர் வடக்கு, நெரூர் வடக்கு. இந்த 4 இடங்களில் ஷியா கமிட்டி அப்ரூவல் ஆயிடுச்சு. இனிமேல் மாவட்ட ஆட்சித்தலைவர் துறை ரீதியான நடவடிக்கைகளை எடுத்து முறைப்படி பணம் செலுத்தி உள்ளூர் தேவைகளுக்கு மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு அனுமதிக்கலாம் என்ற உத்தரவை நான் வாங்கி கொடுத்துட்டேன். நான் பல மேடைகளில் பேசியிருக்கிறேன். ஏன்னா கனிம வளம் திருட்டு போகக்கூடாது, எடுத்து லாரியில் கடத்துறாங்க, அது தவறு. இருந்தாலும் உள்ளூரில் அதவே வாழ்வாதாரமாக நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளருடைய வாழ்க்கை தரம், வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த நடவடிக்கையை அரசு எடுத்து அதற்கான அனுமதி பெற்றிருக்கிறோம். இனிமேல் மாவட்ட நிர்வாகம் அதற்கு உண்டான உரிய நடவடிக்கை எடுத்து அதுக்கு அனுமதி கொடுப்பார். அடுத்தது அமராவதியில் 4 இடங்கள்ல மணல் எடுக்கக்கூடாது எப்படின்னு சொல்லி ஸ்டே இருந்தது. திருப்பி அதை நான் அப்ரோச் பண்ண கோர்ட்டில், நீதிமன்றத்தில். நீதிமன்றம் அந்த ஸ்டே வந்து வெக்கேட் பண்ணிட்டாங்க. வெக்கேட் பண்ணிட்டு நீதியரசர் அதே இடங்கள்ல, அதே இடமோ அது வேற இடமோ, நீங்கள் துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து வழிமுறைகளை பின்பற்றி மணல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. அதனால் இனிமேல் ஸ்டே கிடையாது. திருப்பி ஃபைல் அனுப்பி இதே மாதிரி அப்ரூவல் வாங்கணும், ஷியா கமிட்டி அப்ரூவல் வாங்கணும். அதுக்கு உண்டான வேலைகளை நாங்கள் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்கோம், பண்ணுவாங்க. இதுதான் karur மாவட்டத்தில் மணல் குவாரிகளுடைய நடைமுறை. எந்தவித விதிமீறல்களும் இல்லாமல், மாட்டு வண்டி உரிமையாளர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காமல், அரசும் நீதிமன்றமும் என்ன அறிவுறுத்தி இருக்கிறதோ அதன்படி உள்ளூர் தேவைகளுக்கு மாட்டு வண்டியில் மணல் எடுப்பதற்கு காவேரியில் நான் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் என்கின்ற முறையில் அதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து கொடுத்திருக்கிறேன். அமராவதியில் அந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தடையாணை நீக்கப்பட்டு விட்டது. இனிமேல் துறை ரீதியான கோப்புகள் அரசுக்கு அனுப்பி அது நடைமுறைக்கு வரும். ஆனால் 3 மாதத்துக்கு முன்னாடி karur மாவட்டம் பூரா மாட்டு வண்டியில் மணல் அள்ளுறதுக்கு அனுமதி வாங்கி கொடுத்த திமுக வேட்பாளருக்கு நன்றின்னு சொல்லி இவரை போஸ்ட் அடித்து ஊர் ஊரா ஒட்டிட்டார். 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ஒன்றும் கொடுக்கலையே. அவர் வேற ஆளை வச்சு இடையில ஒரு கேஸ் போட்டார். கேஸ் வந்தது, விசாரணைக்கு வந்தது. அப்போ அரசு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, அரசாங்கம் அனுமதி கேட்டு அரசுக்கு ஃபைல் அனுப்பியிருக்காங்க, அது மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதுன்னு சொன்ன உடனே நீதிபதி அவர்கள் இது நடைமுறையில் இருக்குது, அதனால இந்த கேஸை தள்ளுபடி பண்றோம்ட்டாங்க. அதுவும் எங்கிட்ட இருக்குது ஆர்டர், அது எங்கிட்ட இருக்குது. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, தான் தான் கேஸ் போட்டு என்ன அனுமதி வாங்கி கொடுத்த மாதிரி ஒரு பொய்யான மாய தோற்றத்தை மாட்டு வண்டிக்காரங்க கிட்ட உருவாக்குறார். இது தேர்தலுக்காக ஓட்டு வாங்குறதுக்காக நடத்தக்கூடிய ஒரு செயல், பொய்யான செய்தி. அது எப்பவுமே பொய் தானே பேசுறாரு, பொய்யான செய்தி. இது இப்போ எல்லா மாட்டு வண்டிக்காரங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ எல்லா மாட்டு வண்டிக்காரங்களுக்கும் அது தெரிஞ்சு போச்சு. அவங்க போட்ட கேஸ் மேல நீதிபதி அவர்கள் என்ன சொன்னாருன்னு சொல்லி ஒரு ஆர்டர் இருக்குது. இந்த ஆர்டர் நீங்களே படிச்சு பார்த்து எழுதுங்க, இதுல என்ன இருக்குதோ அப்படியே எழுது. ஆனா இவருக்கு இப்ப நாளைக்கு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, மாட்டு வண்டி மீட்டிங். எதுக்குன்னா இப்போ பர்மிஷன் வந்துருச்சுன்னு தெரியும், இது நான் சொல்லித்தான், நான் கேஸ் போட்டு தான் இது வந்திருக்குது அப்படின்னு ஒரு பொய் விளம்பரத்தை தேடி ஓட்டு வாங்குறது. அது கேவலமான பிரச்சாரம் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல சொன்னேனே அது மாதிரி பொய் விளம்பரத்தை சொல்லி ஓட்டு வாங்குறது. கேஸ் எல்லாத்துக்கும் தெரியும், கேஸ் போட வச்சது யாரு, யார் சொல்லி கேஸ் போட்டால், அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் நிருபர்களாகி உங்களுக்கும் தெரியும். karur மாவட்டத்தில் என்ன நடக்குதுன்னு மாட்டு வண்டிக்காரங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அதனால இது சம்பந்தமாக எந்த விதமான விதிமீறல்களும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் மாட்டு வண்டி மணல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இனிமேல் பொய் சொல்லி யாரும் ஏமாற்ற முடியாது. இந்த செய்தியை முழுசாக கொடுங்க. இந்த செய்தியை இந்த அப்படியே காப்பி கொடுத்துறவங்ககிட்ட என்னன்னு படித்து பார்த்துட்டு அதை மட்டும் அப்படியே போடும். எதுக்காகன்னா அந்த கேஸ் போட்டாங்கன்னா தாங்க முந்தி போய் ஆர்டர் வாங்கி கொடுத்துறாங்களாம், அதுக்காக கேஸ் போட்டாங்க. அரசு வழக்கறிஞர் என்ன சொல்லிட்டாரு, ஆல்ரெடி ப்ராசஸ் இருக்குதுன்னு சொன்ன உடனே தள்ளுபடி பண்ணிட்டார். தள்ளுபடி மட்டும் பண்ணல, வான் பண்ணி தள்ளுபடி பண்ணார். கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கிறீங்கன்னு சொல்லி வான் பண்ணிட்டு தள்ளுபடி பண்ணிட்டார். அதுதான் இந்த ஆர்டர். படிச்சு பாருங்க நீங்க, இதுதான் உண்மை. வேற ஏதாவது?
தேர்தலுக்கு அப்புறம் மாற்றுவழி மணல் காவேரியில் இறக்கிறதுக்கு வாய்ப்பு.
காவேரி ரெடி ஆயிடுச்சு.
அமராவதி ப்ராசஸ்
அமராவதி ப்ராசஸ்
மெட்ராஸ் போயிட்டு.
அது அப்படியே அதே ஃபைல், அது ஒன்றுமே இல்லை. முதல்ல பர்மிஷன் வாங்கினோம், ஸ்டே ஆச்சு, இப்போ ஸ்டே வெக்கெட் ஆயிடுச்சு, அதே ஃபைல் திருப்பி போய் அப்ரூவல் ஆகி வரும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அதில் எல்லா நடைமுறைகளும் சரியாக தான் இருக்குது, எந்த தவறெல்லாம் இல்லை, நடைமுறைகள் சரியாக இருக்குது. அனுமதி வாங்கி கொடுத்துருவேன். வேற
காவல்துறையில் இப்போ புகார் அளித்து அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றீங்க. இதுக்காக மறுபடியும் தேர்தல் ஆணையத்தில் அங்கே தலைமை.
அல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுக்குறோம், காவல்துறைக்கு புகார் கொடுக்குறோம். இது சின்ன சமாச்சாரம்லாம் இல்லைங்க, சின்ன சமாச்சாரம்லாம் இல்லை. ஒரு எதிர்கட்சியினுடைய வேட்பாளர் பிரச்சாரத்தில் ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆட்கள், அதுவும் இன்னொரு கட்சியை சார்ந்தவர்கள், முக்கிய பிரமுகரோட நெருங்கி இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து பின்தொடர்றாங்கன்னா இது சந்தேகத்துக்குரியது. இது தீர விசாரிக்கணும். அது வெளியூர் ஆட்கள் கொடுத்த அட்ரஸ் பூரா தப்பு. எல்லாம் அப்படியே கொடுத்துறேன், நீங்களா எல்லாத்துக்கும் பார்த்துக்குங்க. ஒரு செட்டு அவ்வளோதான் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு காப்பி கொடுக்குறேன்,
இப்போ உங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்காக வந்திருக்கலாமோ?
இருக்கலாம்.